என்ன மாதிரி சொல்றாங்க? நான் மைக் இருக்காரு, கொஞ்சம் சவுண்ட் வைங்கனே. ஓகே, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை இளவரத்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனாளவரது ராஜா காளை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய வீரரோட ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மைந்தன் மேலூர் காஞ்சீவனம் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வி பிரபாகரன் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் சார்பாக ஒரு பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப தயவு செய்து இண்டிவிஜுவலா உட்கார்ந்துட கூடாது. உங்களுக்கு விதிமுறை தெரியும், அதை பாத்துக்குங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சேஃப்டியா விளையாடுங்க. இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்துடாதீங்க. உங்களுக்கு விதிமுறை தெரியும், பின்பற்றிக்கங்க. அப்புறம் நாங்க சொல்ற சொல்ல வேண்டியதில்லை, பாத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீனவ ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளநாதன்பட்டி வி பி செந்தில் அம்பலம் சார்பாக ஒரு பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
எங்கப்பா சிவகங்கை மாவட்டமா
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஓட்டினா எங்கப்பா சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீனவன் ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
மஞ்சு நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீன ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகாலரம் உடைக்க
எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கங்கள் புகழ் பறக்க
ஆண்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்ட வீரர்கள் குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்,
தமிழனின் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வி பி செந்தில் அம்பலம் சார்பாக ஒரு பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்தனை சிறப்பு பரிசு பெறுவது காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்றன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீன ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் வருவது காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, வானத்து வானவில்லை வடமாக குறைத்து
சிறப்பு மிக்க வீரர்களா. வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்து திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
இந்திய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருத மீன ராஜன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆட்டு களத்தை
காயம் மட்டும்தான் வசூல் பண்ணிக்கங்க, காயம் மட்டும்தான் வசூல் பண்ணிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓடுகின்ற காளையா
அதை அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஓட்டினா வீரர்களை
உற்சாகப்படுத்த வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க. உண்மையிலே உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஹலோ. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் மருதப்பட்டி மருதிப்பட்டி மருதமீனாள் காலை உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.